அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாச ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் திரு ராகுல் காந்தி அவர்களின் ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகம் வலைதளத்தில் கிடைத்த ஜாதகம். இது உண்மையான ஜாதகமா அல்லது பொய்யான ஜாதகமா என்று தெரியாது. இருந்தாலும் வலைதளத்தில் கிடைத்த ஜாதகத்தின்படி பலன் பார்ப்போம். இந்த ஜாதகத்தின்படி ராகுல் காந்தி அவர்கள் 18/6/1970 இரவு 9:52க்கு பிறந்திருக்கிறார். மகர லக்னம், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதம். லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் பாவத்தில் சனி மற்றும் மாந்தி, 5இல் புதன், 6இல் சூரியன் செவ்வாய், 7இல் சுக்கிரன், 8இல் கேது, 10இல் குரு, 11இல் சந்திரன். இது ராசி கட்டத்தின்படி. ஆனால் பாவ கட்டத்தின்படி நான் கேபி பிளாசிடஸ் என்ற பாவ முறையை பயன்படுத்துகிறேன். கேபி பிளாசிடஸ் முறையின்படி லக்னத்தில் ராகு, 3ஆம் இடத்தில் சனி மற்றும் மாந்தி, 4ஆம் இடத்தில் புதன், 5ஆம் பாவத்தில் சூரியன், 6ஆம் பாவத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், 7ஆம் பாவத்தில் கேது, 9ஆம் பாவத்தில் குரு வக்ரம், 10ஆம் பாவத்தில் சந்திரன். நண்பர்களே, இந்த ஜாதகத்தின்படி லக்ன புள்ளி திருவோணம் நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் இருக்கிறது. ஆகையால் ராகுல் காந்தி அவர்கள் ஜனரஞ்சக பிரியர், அதாவது மக்களை கவர வேண்டும் என்ற துடிப்பு கொண்டவர். 7ஆம் பாவம் மக்கள், அதாவது சந்திரன் வருகிறார். ஆகையால் ஜனரஞ்சக பிரியராக இருப்பார், குளுமையானவராக இருப்பார். எதையும் டேக் it easy policy என்பது போல் இருப்பார். இவருக்கு வெற்றி தோல்வி அதிகம் பாதிக்காது, அந்த அளவுக்கு குளுமையானவர். ஆனால் அதே சமயம் லக்னம் நவாம்சத்தில் மேசத்தில் அமர்ந்திருப்பதால் கோபமும் கொண்டவர், உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பார். லக்னத்தில் ராகு இருப்பதால் இவர் எதையுமே பிரம்மாண்டமாக சிந்தனை செய்பவராக இருப்பார். இவருடைய சிந்தனையே எதையும் பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று துடிப்பு கொண்டவராக இருப்பார். ஆனால் லக்னாதிபதி சனி பகவான் சனி நீசமாக இருப்பதால் இவரால் அந்த அளவுக்கு பிரம்மாண்டத்தை வெற்றியை பெற முடியவில்லை. இருப்பினும் இவர் தன்னுடைய சகோதரி, அதாவது 3ஆம் இடம் சகோதரம், இளைய சகோதரம், இவருடைய சகோதரியை முன்னிறுத்தி ஒரு பிரச்சாரத்திற்கு செல்லும்போது முதலில் சகோதரியை பேச வைத்துவிட்டு பின்னர் இவர் பேசினால் இவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் கூடும். இருக்கிற வெற்றியை காட்டிலும் அதிக வெற்றி வாய்ப்பு அதிகமாகும்.
நான்காம் பாவத்தில் புதன் இருக்கிறார். ஆறாம் பாவாதிபதி புதன் நான்காம் இடத்தில் இருக்கிறார். ஆகையால் இவருக்கு சுகம் கெடும். அதாவது ரெண்டாம் பாவாதிபதி சனி பகவான் நீசமாக இருப்பதால் இவருக்கு இன்னும் குடும்பம் அமையவில்லை. இருப்பினும் குரு பகவானின் பார்வை ரெண்டாம் பாவாதிபதிக்கு இருப்பதால் இவருக்கு திருமணம் உண்டு. குழந்தை பாக்கியம் ஐந்தாம் பாவத்தையும் பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் உண்டு. ராகுல் காந்தியின் இந்த ஜாதகத்தின்படி, அதாவது வலைதளத்தில் கிடைத்த இந்த ஜாதகத்தின்படி, அவருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவாதி புதன் ஆனவர் நான்காம் பாவத்தில் இருப்பதால் இவர் பிரச்சாரம் செய்வதற்கு முன் ஒரு வெளிநாட்டு பயணம் சென்றுவிட்டோ அல்லது சிறு பயணம் வெளி மாநில பயணம் சென்றுவிட்டு வந்து ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பித்தால் இந்த பிரச்சாரம் நன்கு மக்களை சென்றடையும். மேலும் பிரச்சாரம் ஆரம்பிப்பதற்கு முன் ஒரு பெண்ணை பேச வைத்துவிட்டு, சகோதரியை பேச வைத்துவிட்டு பின்னர் இவர் பேசினால் இன்னும் பிரச்சாரத்தின் மூலம் வெற்றி வாய்ப்பு அதிகப்படும். இருக்கிற வெற்றி வாய்ப்பை காட்டிலும் இன்னும் அதிகப்படும். ஏனெனில் செவ்வாயும் சுக்கிரனும் ஆறாம் பாவத்தில் இருக்கிறார்கள். சுக்கிரன் பெண் சகோதரி அப்படி வரும். மேலும் செவ்வாயானவர் புதனின் வீட்டில் பகை பெற்று இருக்கிறார். செவ்வாய் ஆறாம் பாவத்தில் இருப்பது விசேஷம் என்றாலும் அங்கே புதனின் வீட்டில் பகை பெற்று இருப்பதால் உடன் சுக்கிரன் இருப்பதால் இவர் முதலில் சகோதரியை பேச வைத்துவிட்டு பின்னர் இவர் பேசினால் இன்னும் அதிக விசேஷமாக வெற்றி கிடைக்கும். மேலும் ராகுல் காந்தி அவர்களின் ஜாதகத்தின்படி ஒன்பதாம் பாவத்தில் குரு வக்ரம் பெற்றிருப்பதால் இவர் தன்னை விட வயதை இளையவர்களை முதலில் பேச வைக்க வேண்டும். பின்னர் இவர் பேசினால் சிறந்த வெற்றியை கொடுக்கும். இவர் ஒன்பதாம் பாவம் மூத்தோர்கள், முன்னோர்கள், அந்த வகையில் குரு அந்த ஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் அதற்கு நேர் எதிர்மாறாக இளையவர்களை பேச வைப்பது இன்னும் விசேஷம். திரு ராகுல் காந்தியின் ஜாதகத்தின்படி அநேகமாக இந்த செவ்வாய் தசை தற்போது குரு புக்தி நடக்கிறது. 2024 10வது மாதம் அக்டோபர் 20 வரை குரு புக்தி நடக்கிறது. ஆகையால் இந்த செவ்வாய் தசை குரு புக்தியிலே இவருக்கு திருமணம் நடக்க அதிக வாய்ப்புண்டு. ஆனால் புத்திர பாக்கியம் வந்து சூரியன் பகவான் எட்டாம் அதிபதியாகி ஐந்தாம் பாவத்தில் இருப்பதால் இவருடைய புத்திர பாக்கியம் சிறு தினங்கள் சில வருடங்களுக்கு பின் இவருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். இருந்தாலும் குரு பகவானின் பார்வை இருப்பதால் நிச்சயம் புத்திர பாக்கியம் உண்டு. மேலும் எட்டாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்தில் இருந்து குரு பகவானின் பார்வை பெறுவதால் இவருடைய அதிர்ஷ்டங்கள் எதிர்பாராத வெற்றி கிடைக்க வாய்ப்புண்டு.
ஒருவர் ஆட்சி பீடத்தில் அமர வேண்டுமென்றால் சூரியனும் சந்திரனும் 6க்கு 8 விழக்கூடாது. ஆனால் திரு ராகுல் காந்தி அவர்களின் ஜாதகத்தின்படி சூரியனும் சந்திரனும் 6க்கு 8ஆக வருகிறார்கள். ஆகையால் இவருக்கு தடை இருந்தாலும், தற்பொழுது தடை இருந்தாலும் குரு பகவான் சூரியனை பார்ப்பதால் இவர் ஆட்சி பீடத்தில் அமர வாய்ப்பு அதிகம் உண்டு. ஏனெனில் சூரிய பகவான் தலைமை பதவி, அங்கே குரு பகவானின் பார்வை விழுவதால் அவருக்கு குரு பகவானின் பார்வை விழுவதால் இவருக்கு ஆட்சி நடத்த வாய்ப்பு கிடைக்கும். தற்போது இவருக்கு செவ்வாய் தசையில் குரு புக்தி நடக்கிறது. செவ்வாய் ஆனவர் 6ஆம் பாவத்திலிருந்து நடத்துகிறார், ஜெயஸ்தானத்திலிருந்து புக்தி தசையை நடத்துகிறார். மேலும் குரு பகவான் பொதுவாக ஒரு தசா நடக்கும்போது அதற்கு கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ சுபர்கள் இருப்பது விசேஷமானது. அந்த தசை முழு பயனையும் கொடுக்கும். ஆகையால் இப்பொழுது இவருக்கு செவ்வாய் தசை நடக்கிறது. குரு பகவான் பாவகத்தில் கேந்திரம் செவ்வாய்க்கு 4ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசி கட்டத்திலும் செவ்வாய்க்கு திரிகோணத்தில் இருக்கிறார். ஆகையால் இவருடைய வெற்றி விசேஷமானதாக இருக்கும். முன்பை விட அதிக வெற்றி வாய்ப்புகள் இருக்கு. திரு ராகுல் காந்தி அவர்களின் ஜாதகத்தின்படி 7ஆம் பாவாதிபதி சந்திரன் 10ஆம் பாவத்தில் இருக்கிறார். 10ஆம் பாவம் விருச்சிகம், அதாவது ராசி கட்டத்தில் சந்திரன் விருச்சிகத்தில் இருந்தாலும் பாவ கட்டத்தில் 10ஆம் பாவத்தில் துலாத்தில் இருப்பதாக இருக்கிறார். ஆனால் விருச்சிகத்தை கணக்கில் கொள்ள வேண்டும். ஆகையால் இவர் விருச்சிக ராசி, பெண் ராசி. இவர் பெண்களை கவரும் விதத்தில் இவருடைய பிரச்சாரத்தை அமைத்து கொண்டு பிரச்சாரத்தை முன்னிறுத்த வேண்டும், பெண்களை முன்னிறுத்த வேண்டும். அப்பொழுது இவருக்கு வெற்றி வாய்ப்புகள் கூடும். 10ஆம் பாவம் ஜெயஸ்தானம், அதுவும் வெற்றி ஸ்தானம். ஆகையால் அங்கே பெண் ராசியில் இருப்பதால் இவர் பெண்களை கவரும் விதத்தில் அதிகம் பிரச்சாரத்தில் வடிவமைத்து கொண்டு பிரச்சாரம் செய்தால் வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கும். தற்போது இவருக்கு செவ்வாய் தசை 11ஆம் அதிபதி, 4 மற்றும் 11ஆம் அதிபதியாக செவ்வாய் வந்து 6ஆம் பாவத்தில் இருக்கிறார். 11ஆம் இடம் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளும் ஸ்தானம், அது ஜெயஸ்தானம் தான். அவர் மற்றொரு ஜெயஸ்தானத்தில், அதாவது 6ஆம் பாவத்தில் இருந்து நடத்துவதால் இந்த முறை இவருக்கு வெற்றி முன்பிருந்தை காட்டிலும் வெற்றி அதிக கிடைக்கும். மேலும் 10ஆம் பாவதி சுக்கிரனும் 6ஆம் பாவத்தில், சுக்கிரன் வந்து அசுர குரு, அவர் 6ஆம் பாவத்தில் இருந்தால் இன்னும் வெற்றியை உறுதி செய்வார். அதிகப்படியான வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் அவர்களின் ஜாதகத்திலும் சூரியனும் சந்திரனும் 6க்கு 8ஆக விழுகிறார்கள். ஆனால் அவருடைய ஜாதகத்திலும் குரு பகவான் சூரிய பகவானை பார்த்து அவர் ஆட்சி பீடத்தில் அமர வைத்திருக்கிறார்.
இந்த ஜாதகத்திலும் குரு பகவான் சூரிய பகவானை பார்ப்பதால், ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பார்வையாக பார்ப்பதால் இவருக்கு நிச்சயம் ஆட்சி பீடத்தில் அமர்வார். ஆனால் பெண்களை முன்னிறுத்தியே இவருடைய பிரச்சாரம் அனைத்து செயல்பாடுகளும் இருந்தால் அதிகப்படியான, அதாவது இவரை எதிர்பார்க்காத வெற்றியெல்லாம் கிடைக்கும். மேலும் குரு பகவான் லக்னத்தையும் லக்னத்தில் இருக்கும் ராகு பகவானையும் பார்ப்பதால் இவர் எந்த ஒரு விஷயத்திற்கும் அஞ்ச மாட்டார். அதாவது தோல்வியை கண்டு தோல்பவர் அல்ல இவர், மீண்டும் மீண்டும் எழும். அதாவது குரு பகவான் லக்னத்தை பார்த்தாலே ஒரு விசேஷ அமைப்பு தான். அவர்கள் மீண்டு எழுவார்கள். எத்தகைய ஆழத்தில் புதைத்தாலும் இவர்கள் மீண்டு எழும் சக்தி குரு பகவான் லக்னத்தை பார்க்கும்போது ஏற்படும். மேலும் ராகு பகவான் எதிரிகளை வெல்லக்கூடிய ராகு பகவான் அங்கே இருப்பதால் இன்னும் விசேஷம். இவருடைய ஜாதகம் விசேஷமான அமைப்பு கொண்ட ஜாதகம்தான். இருந்தாலும் இப்பொழுது செவ்வாய் திசை சிறப்பான திசையாக இருக்கிறது. ஏனெனில் ஆறாம் பாவத்திலிருந்து நடத்துகிறார். திரு மோடிஜி அவர்களின் ஜாதகத்திலும் செவ்வாய் தசை நடக்கிறது. அவருக்கும் செவ்வாய்க்கு குரு பகவானின் பார்வை உண்டு. ஆகையால் இந்த முறை இருவருக்கும் கடுமையான போட்டி இருக்கிறது என்பது மறக்க முடியாது. திரு ராகுல் காந்தியின் இந்த உத்தேச ஜாதகத்தின்படி சுக்கிர தசை சூரிய புக்தியில், அதாவது 16/7/90 முதல் 16/7/91ஆம் ஆண்டு வரை சுக்கிர திசையில் சூரிய புக்தி நடந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் தான் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் காலமானார்கள். சூரியன் தந்தைக்குரிய கிரகம். புதன் இந்த ஜாதகத்தில் மகர லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதி, அதாவது தந்தைக்குரிய கிரகமாக புதன் வருகிறார். இந்த ஜாதகத்தில் சூரியனுக்கு 12ஆம் இடத்தில், அதாவது காரகத்துவ கிரகத்திற்கு 12ஆம் இடத்தில் புதன் மறைந்திருக்கிறார். அதாவது சுக்கிர திசையில் புது சூரிய புக்தியில் ராஜீவ்காந்தி காலமானார். அதாவது ராகுல் காந்தியின் தந்தை காலமானார். இந்த அமைப்பின்படி பார்த்தால் இந்த ஜாதகம், இந்த உத்தேச ஜாதகம் திரு ராகுல் காந்தி அவர்களின் உண்மையான ஜாதகமாக இருக்க வாய்ப்புண்டு. சரி நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் வேறொரு ஜாதகத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த பதிவை குறித்து உங்கள் கருத்தை தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.